சமரசம் என்பதற்கு நான் சொல்கிறேன் இப்ப கள்ளக்குறிச்சியில் அது தவறு என்பது எல்லோருக்கும் தெரியும் ஆனால் திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளால் எங்க அளவிற்கு துணிந்து தெளிந்து ஒரு கருத்தை எடுத்து வைக்க முடியவில்லை தவறு என்று தெரிந்தும் சகித்துக் கொள்ளக்கூடிய அவல நிலைக்கு கூட்டணி என்பதாலேயே வந்து தனித்துவத்தை இழந்து விடுகிறார்கள் சிறப்பான நடவடிக்கை எடுத்திருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் இப்படிதான் பேச வேண்டியது சிறப்பான நடவடிக்கை எடுத்திருந்தால் எப்படி கள்ளக்குறிச்சியில் இந்த நிகழ்ந்திருக்கும் மரக்கானத்தில் குடிச்சிரு குடிச்சு பத்தொன்பது பேர் செத்த போதே நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த கள்ளக்குறிச்சியில் இருந்த நிகழ்ச்சி இப்ப அறுபத்தி அஞ்சு பேர் செத்து இருக்க மாட்டானே அப்ப எடுக்கல இவர்கள் நடவடிக்கை என்பது என்ன மாவட்ட ஆட்சியரை பணியிட மாற்றுவது காவல்துறை அதிகாரியை பணியிட மாற்றுவது அல்லது இடைக்கால வேலை தன்மை செய்வது இதுதான் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கும் யாரை மீம்ஸ் போடுறவன இந்த வாசனா சாய் மோட்டர் பைக் ஓட்டுறவன அப்ப பஞ்சு மிட்டாய் விற்கிறவன் உண்மையிலேயே பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாயில என்ன இருக்கான் போதை பொருள் இருக்கான் ஏன் நான் வித்துக்கிட்டு இருக்கும்போது நீ என்னடா தனியா வித்துக்கிட்டு இருக்க பிரச்சனை எங்கதான் பஞ்சு மிட்டாயில கடற்கரையில விக்கிற பஞ்சு மிட்டாய் இருக்குல்ல அதுல போதை பொருள் இருக்கான் ஆய்வு கண்டுபிடிச்சிட்டான் கள்ளச்சாராயத்தை கண்டுபிடிக்க முடியல கல்லூரி வாசல்ல பள்ளிக்கூட வாசல்ல விற்கிற கொக்கை நபின் கஞ்சா இந்த ஸ்டாம்ப் இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியல ஏன் விக்கிறதவன் வந்தான் எனக்கு போட்டியா நீ விப்பியா குண்டாசு தூக்குடா இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குடா எப்படி பாருங்க எதெல்லாம் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்படுகிறது பாருங்க ஒரு மீம்ஸ் இப்ப நம்ம எல்லாம் இருக்கிறதுனால பல பேர் எல்லாரும் போட்டதனால எவ்வளவு எல்லாரையும் கைது பண்ண முடியல எப்படி மீம்ஸ் போடுறான் ஏய் மச்சான் யாரு என் தம்பி சந்தானம் கேட்கிறான் உதயநிதி கிட்ட மச்சான் எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் வேணும்டா அப்படின்னு அப்படியே மச்சான் அந்த கலாச்சாரத்துக்கு சேர்த்து போய் எங்க அப்பா பத்து லட்சம் கொடுப்பாரு மீம்ஸ் போடுறா ஒருத்தர் பங்காளி வடிவேலு யாரும் கூப்பிடுறே மாப்பிள அங்கே போகாத ஒன்றும் கிடையாது டாஸ்மாக் போதவா கள்ளச்சாராயம் பத்து லட்சம் இங்கே இங்கவா இன்சூரன்ஸ் பணம் கட்டணும் சத்தப்பறம் கொடுப்பாங்க அது பாரு ஒரே நொடி சாராயம் குடிச்சு போனோம்னா லேக்ஸ் எதுக்குடா போய் இன்சூரன்ஸ் கட்டிக்கிட்டுங்கிறான் எவனும் பதில் சொல்ல முடியல நீ என்னமா பெரிய கிரியேட்டர்ஸ் தேடுற இவன் தாண்ட உண்மையிலே கருத்தியாளன் புரட்சியாளன் புதிய சிந்தனையாளன் அவனுக்கு பதில் சொல்ல துப்பு இல்ல உன்னே கைது கரம் இதுக்கெல்லாம் இரும்பு கரம் வரும் காய்ச்சினவனுக்கு அப்படியே போய் தடவி கொடுத்துட்டு வருது யாரு காய்ச்சி விக்கிறவன இந்த கண்ணுக்குட்டி எல்லாம் பார்த்தா இவன் சாராங்காச்சி வித்தான் உலகத்தில் எவனா நம்பிட்டானா சொல்ற நான் தூக்கில தூங்குறேன் எவனா நம்புவானாடா பாவமாக இருக்கு